இருக்கிறதான உண்மைகளை அறிந்து கொள்வதற்காக நாம் பரிசுத்த வேதாகமத்தில் ஆதாரங்களை தேட வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் தேடி வாசித்தாலும் அதை ஒரு சிலர் தவறாக கற்பிக்கும் போது, தவறான விமர்சனம் அல்லது தவறான வியாக்கியானம் கொடுக்கும்போது அதை நாம் கேட்பதற்கும், அதாவது கேள்வி கேட்பதற்கும் அதை மறுப்பதற்கும் நமக்கு சகல உரிமையும் இருக்கிறது. ஆனால் அது மறுக்கும் போது முறையான ஆதாரத்தோடு மறுக்க வேண்டும். இந்த இந்த நாளில் கூட நம்ம தியானிக்கும்படியாக மார்க் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில பகுதிகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். மார்க் மூணாம் அதிகாரத்துல ரொம்ப அருமையான ஒரு சில செய்திகளை நம்ம பார்க்கலாம். இயேசு ஜெபாலயத்தில் பிரவேசிக்கிறார். மார்க் மூன்றாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனம். அங்கே சூமின கையோட ஒரு மனுஷன் இருந்தார். ஓய்வு நாளில் அவர் அவனை சொஸ்தமாக்கினார், சுகமாக்கினார். சில வார்த்தைகள்லாம் பைபிள் இருக்க மாதிரி பேசியிருப்பேன். நீங்கள் அதை வந்து என்னடா அது சொஸ்தம் அப்படிங்கிறாருன்னா, பைபிள் படித்தவங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு ஒருவேளை அதை கேட்குறவங்களுக்கு புரியுமான்னு தெரியல. சுகமாக்கினார். அப்பொழுது சூமின கையுடைய மனுஷனை நோக்கி எழுந்து நடு நின்று என்று சொல்லி அவனை பார்த்து, ஓய்வு நாளில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார். அதற்கு அவரால் ஒரு பதிலும் சொல்ல முடியவில்லை, அமைதியாக இருந்தார். நான் சொல்றதை கொஞ்சம் கவனிச்சுட்டே வாங்க. இயேசு கிறிஸ்துவானவர் ஓய்வு நாளில் ஜெபாலயத்துக்கு போகிறார். அங்கே சூமின கையுடைய ஒரு மனுஷன் இருக்கிறார். அந்த நாளில் அவனை அவர் சுகமாக்கினார். சுகமாக்கின போது எல்லாரும் பேசிக்கொண்டார்கள், இவனை இதில் குற்றம் சாட்டலாம், குற்றப்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசுவோ அவனை எழுந்து நடுவு நிற்க செய்து, நன்மை செய்து தீமை செய்வது எது, ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்று கேள்வி கேட்டார். அதற்கு அவர்கள் பேச முடியாமல் இருந்தபடியால் அவர் பேசாமல் இருந்தார். அவர் சுகப்படுத்தி முடித்த பின்பு அவர் புறப்பட்டு போயிட்டார். ஆறாம் வசனம் கவனிங்க. ஆறாம் வசனம், பரிசேயர் புறப்பட்டு போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஏரோதியரோடே ஆலோசனை பண்ணினார்கள். சரி, இப்போ நம்ம அதுக்கெல்லாம் போல வாசிங்க. ஏழாம் வசனம், இயேசு தம்முடைய சீஷர்களோடே அவ்விடம் விட்டு கடலோரத்துக்கு போனார். தொடர்ந்து வாசிங்க. பதினாலாம் வசனம், அவர் பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசு துரத்தும்படி அவர்களுக்கு அவர்கள் அதிகாரமுடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். அவர்கள் யார் என்றால், சீமோன், இவனுக்கு பேதுரு என்று பெயரிட்டார்.
சீமோ செபதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, யாக்கோபின் சகோதரன் யோவான், இவ்விருவருக்கும் இடிமுழக்க மக்கள் என்று அர்த்தம் கொள்ளும் பொவர்னகேஸ் என்று பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, ததேயு, கானானிய சீமோன், அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் ஸ்கரியோத்து என்பவர்களே. பின்பு வீட்டுக்கு போனார்கள். இங்கே தான் நமக்கு செய்தி இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு அறிமுகத்தை தான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். தேவாலயத்துக்கு போக ஜெபாலயத்துக்கு போகிறார். வியாதியுள்ள மனுஷன் இருக்கிறான். அவனை சொஸ்தமாக்கலாம் என்று நினைக்கிறார். எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க. அவர் வந்து எழுப்பி நிப்பாட்டி இவரை சுகப்படுத்துவதா அல்லது நன்மை செய்வதா தீமை செய்வதா, எது வந்து ஓய்வு நாளுக்கு அவசியம் என்று கேட்கிறார். பேச முடியாமல் இருக்காங்க. அவனுக்கு சுகப்படுத்துறார். அவங்க எல்லாம் பார்க்குறாங்க. சரி, அப்போ சுகப்படுத்துறாரு, இவரை வந்து குற்றம் சாட்டணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இவரை கொலை செய்யணும்னு சொல்லி திட்டம் போடுறாங்க, போயிடுறாங்க. இயேசு நிறைய மக்கள் வராங்க, அவருக்கு அவர்களுக்கு போதிக்கிறார். போதிச்சு அவங்க மத்தியில் இன்னும் பிரசங்கம் பண்ணுறதுக்காக ஆட்களை உருவாக்குவதற்காக அவர் நிறைய பேரை உருவாக்குறார். சுமார் பன்னிரெண்டு சீஷர்களை அவர் உருவாக்கிட்டார். இப்போ இவர் என்னன்னு சொல்றீங்க, இப்படி அற்புதம் செய்கிற, அதிகாரமுள்ள காரியங்களை செய்கிற, ஞானமாய் பேசுகிற, மற்றவர்கள் யாரும் எதிர்பேசக்கூடாத அளவிற்கு சரியாய் பேசுகிற ஒருவரை என்னவென்று சொல்ல முடியும்? இந்த சம்பவங்களுக்கு பிறகு நேர்த்தியா எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போனார். அவர்கள் அங்கே சாப்பிடுவதற்கு கூட சமயம் இல்லாதபடி அநேக ஜனங்கள் மறுபடியும் கூடி வந்தார்கள். நான் வாசிக்க இருபதாம் வசனம், மார்க்கு மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவர்கள் சாப்பிடுவதற்கும் சமயம் இல்லாதபடிக்கு அநேக ஜனங்கள் மறுபடியும் கூடி வந்தார்கள். இப்பதான் இருபத்தி ஒன்னாம் வசனம். அவருடைய இனத்தார் இதை கேட்டபோது அவர் மதி மயங்கி இருக்கிறார் என்று சொல்லி அவரை பிடித்து கொள்ளும்படி வந்தார்கள். அதாவது அவங்க வீட்டில் இருக்காங்க, இவர் வந்து இன்னொரு வீட்டில் இருக்கார். இன்னொரு வீடுனா வந்து இவருடைய வார்த்தையை கேட்டு இவர் மேல் ஆதரவாக அன்பாக இவர் ஏற்றுக்கொண்ட ஒரு வீடு, அந்த வீட்டில் இருக்கார். அவங்க எல்லாரும் இனத்தார்னா குடும்பத்தார். இங்கிலீஷ் பைபிள்ல ஃபேமிலின்னு போட்டிருக்கு, தமிழ் பைபிள்ல இனத்தார்னு போட்டிருக்கு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவரை பிடித்து கொண்டு போவதற்காக, அவர் மதி மயங்கி இருக்கிறார் என்று சொல்லி அவரை பிடித்து கொண்டு போவதற்காக அவர்கள் வந்தார்கள். எங்க? அந்த வீட்டுக்கு. ஏன் பிடிச்சிட்டு போக வந்தாங்க, எதுக்கு? அப்போ அவங்களுக்கு யார் அப்படி சொன்னான்னு கேட்டா இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, எருசலேம் வந்து அந்த வேத பாரகர், இவன் பெயெல்செபூலை கொண்டு கொண்டிருக்கிறான், பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்தினா துரத்துகிறான் என்றார்கள். அதனால இதை அவர்கள் நம்பினார்கள். யாரு? இயேசுவின் குடும்பத்தார், ஃபேமிலியில் உள்ளவங்க.
எருசலேமில் வந்த பரிசேயர், வேதபாரகர், அங்க இருக்க தலைவர்கள் சொன்னாங்க. என்னன்னு சொன்னாங்கன்னா, எப்ப அவன் சும்மா ஒன்றும் பிசாசு துரத்துல, பெயெல்செபூலை கொண்டிருக்கிறான், பிசாசுகளின் தலைவனாலே பிசாசு துரத்துறான்னு சொல்லி சொன்னாங்களாம். அதை இவர் குடும்பத்தார் நம்பினாங்களாம். அதனால இவன் மதி மயங்கி இருக்கிறான், அதாவது அவுட் ஆஃப் மைண்ட், புத்தி, அதாவது அறிவுக்கு அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலைமையில போயிட்டான், அதாவது மதி மயங்கி இருக்கிறான். இங்கிலீஷ் தமிழ் பைபிள் மதி மயங்கிறான்னு போட்டிருக்கு. இங்கிலீஷ் பைபிள்ல வந்து அவுட் ஆஃப் மைண்டுன்னு போட்டிருக்கு. அதாவது மூளையினுடைய கட்டுப்பாட்டுக்கு வெளியே போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாரும் இப்படி ஒரு எண்ணத்தோடு கூட அவரை பிடித்து கொண்டு போவதற்காக புறப்பட்டார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. இருபத்தி ஒன்னாம் வசனம் திரும்ப நான் ஞாபகப்படுத்துறேன். மார்க் மூணு இருபத்தி ஒண்ணு. முப்பத்தி ஒன்னாம் வசனத்துக்கு போயிட்டோம்னா, முப்பத்தி ஒன்னாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அவருடைய சகோதரரும் தாயாரும் வந்து வெளியிலே நின்று, எங்க அவர் இருந்த வீட்டுக்கு வெளியில நின்று, யாரு? இயேசுனுடைய தாயார். தாயார் யாரு? மரியாள். சகோதரர் யாரு? யாக்கோபு, யூது, இவங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இவங்க எல்லாம் வந்தாங்க. நீங்க அந்த சகோதரர்களை பற்றி நீங்க பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, அந்த மத்தேயு, நான் வசனம் எடுக்கிறேன் ஒரு நிமிஷம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் என்று நினைக்கிறேன். சரி, ஒன் ஒன்பதும் இல்லை, ஆமாம், மத்தேயு பதிமூணு அதிகாரங்க. மத்தேயு பதிமூணு அதிகாரத்துல ஐம்பத்தி நாலாம் வசனம் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜெபாலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு அந்த ஞானமும் பலத்த செய்கைகள் எப்படி வந்தது? இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா என்று சொன்னார்கள். அப்ப யாரெல்லாம் சகோதரர்கள்? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா, நாலு பேர். யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்று நாலு பேர். சகோதரிகள் இருக்கிறாங்க. அப்புறம் சகோதரின்னு சொல்ல அதெல்லாம் வேண்டாம், தேவையில்லாம இதுக்கு ஆளு. சகோதரிகள் மல்டியா சொல்லிட்டாங்க, ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி ரெண்டுக்கு மேற்பட்ட இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் அந்த ஊரில் இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரும் இவரை பிடித்து கொண்டு போகும்படி வந்தார்கள். ஏன்னா எருசலேம் வந்ததான எருசலேம் வந்த வேதபாரகர்கள் எருசலேம் வந்தவர் நினைச்சிருந்தாங்கன்னா, அவன் வந்து அவனுக்கு பெயெல்செபூலை கொண்டு பிசாசு துரத்துறான், அவன் பிசாசு துரத்துனால துரத்தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை நான் திரும்ப வாசிக்கிறேன். அவருடைய அப்பொழுது அவருடைய சகோதரரும் தாயாரும் வெளியில வந்து நின்று அவரை அழைக்கும்படி அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். அவரை சுற்றிலும் உட்கார்ந்திருந்த ஜனங்கள் அவர் நோக்கி, இதோ உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் வெளியே நின்று உம்மை தேடுகிறார்கள்.
முப்பத்தி ஒன்று சொல்றோம், அவரை அழைப்பதற்காக ஆள் அனுப்பினார்கள். அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆள் வந்தது. அப்போ ஆள் வர அளவுக்கு இடம் இருக்குது. அப்போ அவங்க அம்மா வந்திருக்கலாம் உள்ள, அல்லது சகோதரியா வந்திருக்கலாம். வந்து அண்ணே இல்லை சகோதரா ஏன் எங்கே இருக்கிறீர், வாருங்க வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டுருக்கலாம். அவங்க அம்மா வந்து மகனே ஏன் வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, இங்கேயே இருக்கிறீங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம். இவங்கெல்லாம் உள்ள வரல. இவங்க வெளியே நின்றுக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, வசனம் சொல்லுது பாருங்க, சுற்றிலும் உட்கார்ந்திருந்த ஜனங்கள் அவரை நோக்கி, இதோ உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் வெளியே நின்று உம்மை தேடுகிறார் என்றார்கள். அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்மை சூழ்ந்து உட்கார்ந்தவர்களை சுற்றி பார்த்து, இதோ என் தாயும் சகோதரரும் இவர்களே அப்படின்னு சொல்லிட்டார். முடிஞ்சு போச்சு. ஏன்னா தேவ சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ, முப்பத்தஞ்சாம் வசனம், தேவ சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்றார். ஆக முடிஞ்சு போச்சு. எப்போ? மார்க் மூணாம் அதிகாரத்திலே முடிஞ்சு போச்சு. என்ன முடிஞ்சு போச்சு? தேவ சித்தத்தை அறிந்தும் தெரிந்தும் அதை செயல்படாமல் இருக்கிறவர்கள் எனக்கு தாயாகவோ எனக்கு சகோதரர்களாகவோ இருக்க முடியாது. ஆனால் தேவ சித்தத்தை தெரிந்திருக்கிற இவர்கள் என் தாயும் சகோதரர்களும். ஆனால் இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லும் போது அவர்களோ, யார் எவர்களோ, மரியாள் அவருடைய பிள்ளைகள் உட்பட அந்த குடும்பத்தார், இனத்தார் சொல்லப்பட்டிருக்கல, அது அவங்க என்ன நம்பினாங்க? இயேசுவுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது. அதான் நம்ம கேள்வி கேட்டோம், இயேசுவுக்கு பைத்தியமா? இயேசுவுக்கு பைத்தியம் என்று சொன்னது யார்? இயேசுவை நம்பாதவர்கள் சொன்னார்கள். நம்பாதவர்கள் சொல்லுகிறதை யார் கேட்டா? மரியாளும் அவருடைய பிள்ளைகளும் கேட்டார்கள். அவங்க எல்லாரும் நம்ம கம்பல் பண்ணி வாமா நம்ம போய் அவ கூட்டு வந்துருவோம், அவனை பெரிய கேவலமா இருக்குன்னு சொல்லி வந்தாங்க. ஆக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலேயே அவரை முகாந்திரம் இல்லாமல் குற்றம் சாட்டினவர்கள் இந்த மரியாள் வணக்கத்தார், மரியாளை சேர்ந்தவர்கள். மரியாள் போய் சொல்லியிருக்கலாம், இது வந்து தேவ சித்தத்தின்படி பரிசுத்தாவே கர்ப்பவதியானப்பா, இது காரணம் வந்து வேற மனுஷன் கிடையாது, தேவ திட்டம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க சொல்லலை, என்ன சொல்லலையோ தெரில. அதனாலதான் சிலுவைக்கு வர வரைக்கும் அந்த அம்மாவை கவனிக்க ஆள் கிடையாது. சிலுவைக்கு வரும்போது இயேசு கிறிஸ்துவானவர் பாவம்னு சொல்லி அங்கே கீழே இருந்த சீசனை பார்த்து, எப்பா இந்த அம்மா வச்சு பராமரின்னு சொன்னார். அது முதல் அந்த சீசன் அவரை தன் வீட்டில் ஏற்று பராமரித்தான். யோவான் ஏழாம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி இருக்கும். சரி, ஆறாம் அதிகாரம், ஆஹ் ஏழாம் அதிகாரம் தான் சார், ஏழாம் அதிகாரம். நான் வேகமாக வாசிக்கிறேன், கவனிங்க. யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினார்கள்.
அதனால இயேசு கலிலேயாவில சஞ்சரித்து வந்தார். கூடார பண்டிகை சமீபமா வந்தது. அப்பொழுது அவருடைய சகோதரர் அவர் நோக்கி, நீ செய்கிற கிரியைகளை உம்முடைய சீஷர்களும் பார்க்கும்படி இவ்விடம் விட்டு யூதேயாவுக்கு போம். யூதேயாவில தான் வந்து என்ன செய்யறாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை தேடிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவரை கொலை செய்யணும்னு சொல்லி. சகோதரர் சொல்றாங்க, நீ இங்க இருந்து இருக்கிறதுக்கு அங்க போ அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சாம் வசனத்தை வாசிங்க, கவனிங்க. யோவான் ஏழு அஞ்சு. அவருடைய சகோதரரும் அவரை விசுவாச விசுவாசியாதபடியால் இப்படி சொன்னார்கள். அதாவது இயேசுவின் சகோதரர்கள் கூட அவரை விசுவாசிக்கவில்லை, எனவே அப்படி பேசினார்கள். யூதேவுக்கு இங்க இருந்துட்டு இருக்கிறதுக்கு எருசலேம் வைப்பாங்க, அங்க போய் நீங்க அற்புதம் பண்ணுங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. ஆக இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த அந்த சகோதரர்கள், இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த தாய் மரியாள், இப்படி எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை பைத்தியம் என்று சொன்னபோது நாம் வேதத்தை பார்த்து கற்றுக்கொள்கிறோம். ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி இருபத்தி ஓராம் வசனத்துல இந்த செய்தி பார்க்கிறோம். இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவானவர் ஜெபாலயத்துக்கு வருகிறார், அற்புதம் செய்கிறார். சுகப்படுத்துவதை குறித்து கோயில் கேள்வி எழுப்புகிறவர்களுக்கு எது சரி என்று கேள்வி கேட்கிறார். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் எல்லாரும் திணறினார்கள். இயேசு புறப்பட்டு வந்தார், பிரசங்கம் பண்ணினார், சீசர்கள் ஏற்படுத்தினார், பிரசங்கம் பண்ணுவதற்கு அற்புதம் செய்வதற்கு அனுப்பினார். ஆக அப்படியெல்லாம் செய்துவிட்டு வீட்டில் வந்து உட்கார்ந்து ஜனங்களோடு கூட தேவச்சத்தை பேசி கொண்டிருந்த போது வெளியே வந்து நின்றுட்டு எப்போ அவனை வெளியே வர சொல்லுன்னு கேட்டாங்க. அதனால இயேசு கிறிஸ்துவை பைத்தியம் என்று சொல்லி குற்றம் சாட்டினவர்கள் இயேசுடைய சகோதரர்கள், அவருடைய தாயார் உட்பட. எனவே இயேசு சொன்னார், என் தாயார் யார், என் சகோதரர்கள் யார்? இதோ பிதாவின் சித்தத்தை செய்யக்கூடிய இவர்களே எனக்கு சகோதரரும் தாயும் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். எனவே தயவு செய்து இயேசு கிறிஸ்துவை குற்றம் சாட்டினவர்கள் இன்றும் வேறு விதமாய் பேசி கொண்டிருக்கிறார்கள். எனவே சகோதரன் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். விமர்சனங்கள் கமெண்ட்களை எழுதுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்ல ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.